டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக வென்றிருக்கும் சூழலில் தேர்தலின் போது பல வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான arvind kejriwal தோல்வியடைந்திருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கடந்த 1998ஆம் ஆண்டு முதல் Congress இன் கையில் இருந்த டெல்லியை கடந்த 2013ஆம் ஆண்டு அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி கைப்பற்றியது. அப்போதிலிருந்தே அங்கு நடைபெறும் தேர்தல்களில் ஆம் ஆத்மியின் கைதான் ஓங்கி இருந்தது. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சிதான் இருந்தது. இந்த சூழலில்தான் இந்த ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி தங்களது ஆட்சியை இழந்திருக்கிறது. அதன்படி அங்கு 1998ஆம் ஆண்டுக்கு பிறகு பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. பாஜக ஆட்சி மீண்டும் அமைய உள்ளதால் ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் சோகத்தில் இருக்கும் அதே சூழலில் அக்கட்சி தொண்டர்களுக்கு பேரிடியாக விழுந்திருப்பது அம்மாநில முன்னாள் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான arvind kejriwal தோல்வி அடைந்திருப்பதுதான். ஆம், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் டெல்லியின் முதல்வராக இருந்த arvind kejriwal தான் போட்டியிட்ட புதுடெல்லி தொகுதியில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பர்வேஷ் சாஹிப் சிங் வர்மாவிடம் தோல்வி அடைந்துள்ளார். அதாவது பர்வேஷ் சாஹிப் சிங் வர்மா 28,238 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலோ 24,449 வாக்குகளை மட்டுமே வாங்கியிருக்கிறார். 12 சுற்றுகள் முடிவின்படி 3500 வாக்குகள் வித்தியாசத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறார் பர்வேஷ் சிங். arvind kejriwal தோல்வி அடைந்திருப்பது ஆம் ஆத்மி கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் புதுடெல்லி தொகுதியில் வெற்றி பெற்ற கெஜ்ரிவால் முதல் முறையாக அங்கு தோல்வியை தழுவியுள்ளார். அதேபோல் ஆம் ஆத்மி கட்சியின் முன்னணி தலைவர்களும் தோல்வி அடைந்திருப்பது அவர்களின் கடந்த கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கும் பதில் என்று பாஜகவினர் கூறி வருகின்றனர். முன்னதாக மதுபான முறைகேடு வழக்கில் arvind kejriwal கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் அவருடைய தோல்விக்கு முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.